ஞானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ் படிகாரதையும் ஆதாரம் சர்வ வித்யா பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஷ்டரோகேசைங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகேஏ செய்ங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உண்டான வாரத்திற்கு என்னென்ன ராசிகளுக்கு என்ன பலன் இருக்குது பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் அப்படின்னு பார்த்தோமே ஏன்னா தேதி எண்ணிக்கை தை மாதம் பிறக்கிறது உத்தராயண புண்ணியகாலம் பொங்கல் பண்டிகை அதாவது இந்தியா மொத்தம் வந்து இது வந்து இப்போ உழவர்களினுடைய இதுவாக பண்ணக்கூடியது அறுவடை நாடாக சொல்லக்கூடியது அதாவது நார்த் இந்தியாவிலாம் பைசாகின்னு கொண்டாடுவாங்க பஞ்சாப் பஞ்சாப்லெலாம் தமிழ்நாட்டில் வந்து பொங்கல் திருநாளாக கொண்டாடுறோம் சூரியனுக்கு வந்து இந்த நம்ம வந்து படைத்து அவருக்கு ஒரு நன்றி கூறும் விழாவாக பெருசாக சொல்லக்கூடியது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போயிடுறார் இது வந்து மார்கழி மாதத்திலிருந்து தை மாதத்திற்கு வர்றதாக சொல்கிறது மகர மாதம் அப்படின்றதுனால ஸோ இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் ரிச்சிகத்தில் வந்து சுக்கர பகவானும் செவ்வாயும் புதனும் தனுசுலேயும் சூரியன் மகரத்திலையும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகு பகவான் இருக்கா இந்த வாரத்தில் பார்த்த இல்லைங்கனால் பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் தனுசு கொந்துடுறார் விருச்சிகத்திலிருந்து இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் கும்பராசி சதய நட்சத்திரத்திலிருந்து ரோஹிணி நட்சத்திரம் அதாவது ரிஷபராசி வரலும் போகிறார் இந்த நாலு ராசிகளும் அதாவது கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நாலு ராசிக்கும் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தா முதல்ல பொங்கல் திருநாள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்கள் இந்த பொங்கல் நல்லபடியாக கொண்டாடும் தேதி அன்னைக்கு பொங்கல் பதினாறாம் தேதி அன்னைக்கு காணும் பொங்கல் பதினேழாம் தேதியும் வந்து இந்த மூன்று நாட்களும் வந்து கரிநாள்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு புதிய விஷயங்களையும் எடுத்து செல்ல வேண்டாம் கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து எல்லாரும் வந்து சந்தோஷமாக குதூகலமாக கொண்டாடக்கூடிய நாளாக இந்த வாரம் அமையிறது பொங்கல் திருநாள் மு வந்து இந்த மூணு நாள் அதுக்கப்புறம் வள்ளுவர் திருநாள் வள்ளுவரனுடைய பிறந்த தினம் இதெல்லாம் வருது இருபதாம் தேதி அன்னைக்கு இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து கிருத்திகை தை மாதத்தில் வரக்கூடிய முதல் கிருத்திகை இது அதனால் வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கவா கிருத்திகை விரதம் நோன்பு நோக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் குழந்தை பிராப்திக்கையாக பார்த்து கொண்டிருப்பவர்கள் கிருத்திகை விரதம் இருப்பார்கள் எதிராளிகள் அற்றநிலை பணப்பிரச்சனை எல்லாம் இருக்கிற இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து இந்த கிருத்திகை விரதம் ரொம்பவும் விசேஷம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஏகாதசி அதாவது சர்வ ஏகாதசி அன்னைக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான நாள் இந்த காலகட்டத்தில் பார்த்த உண் உண்ணாவிரதம் அதாவது உண்ணா நோன்பு இருக்கிறதும் கார்த்தால் இருந்து பண்ணிவிட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடாமல் இருந்து அன்றைக்கி நைட்டு முடிஞ்சு அடுத்த நாள் கார்த்தால் தான் வந்து சாப்பிட்ணும் சீனியர் சிட்டிசன்ஸ் வாழ்க்கெல்லாம் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் ப்ரெக்னென்ட் உமன்ஸு சில்ட்ரன் வாழ்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸப்ஷன்ஸ் உண்டு அவளுடைய உடல்நிலை கருதி இந்த வாரத்தில் பார்த்தடலாம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தோமே ஏன்னா சந்திராஷ்டம நாட் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்குறோமேனா கடக ராசிக்கு சந்திராஷ்டம் சிம்ம ராசிக்கு கன்னி ராசிக்கு ராசிக்கு இந்த நான்கு ராசிக்கும் சந்திராஷ்டமம் இந்த வாரத்தில் இருக்குது சரி இந்த வாரத்தில் வந்து பொங்கல் திருநாள் வருது பொங்கல் திருநாளில் பெரிய முக்கியமான விஷயம் பொங்கல் பானை எப்போ வைக்கிறது சார் அதுதான் ரொம்ப பெரிய விசேஷமானது பொதுவாகவே சந்திர ஹோரை குரு ஹோரை சுக்கர வைக்கிறது ரொம்பவும் ஏற்றம் சந்திரஹோரை இந்த மா இந்த பதினைஞ்சாந்தேதி அன்றைக்கி திங்கட்கிழமையில் பிறகுறதுனால முதல் ஹோரை அதாவது இந்த சூரிய உதயத்தின் முதல் மணி நேரத்தை சந்திரஹோரைன்னு சொல்கிறோம் கார்த்தால் ஆறரைலேருந்து ஏழரை மணி வரலும் இருக்குது ஏ ஏன்னா ஏழரை ஒம்பது ராவுகாலம் முந்துடுறது அதுக்கு முன்னாடி பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் ஆறே முக்கால்லேருந்து கால் ஏழு இருபதுக்குள்ளே பண்ணிடுறது ரொம்பவும் நல்லது இது வந்து சந்திரஹோரையில் வரும் நல்ல ஒரு ஏற்றம் சரி அது முடியல அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்தது குரு ஹோரை குரு ஹோரை பார்த்தாலனா எட்டிலிருந்து ஒம்பது தான் இருக்குது ராவுகாலமாக இருந்தாலும் ஹோரைகளுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் உண்டு அதனால் வந்து ராகுகாலத்தை விட ஹோரைகளுக்கு ஏற்றம்ன்றதுனால இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பண்ணக்கூடலாம் அப்படின்றத சொல்லும் அதற்கு பிறகு சுக்ரனுடைய ஹோரை பதினொன்னுலேருந்து பன்னெண்டில் வரும் அது ஒரு பதினொன்றரை மணிக்குள்ளே பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் அதனால் பொங்கப்பானை வைக்கிறது பதினொன்று பதினொன்றரை மணிக்குள்ளே வைக்கணும் இல்லைன்னா கார்த்தால ஒரு ஆறே முக்கால்லேருந்து ஏழே காலுக்குள்ளே வைக்கிறது எப்பொழுதுமே விசேஷம் அப்படின்றத சொல்கிறோம் சரி இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் மேஷம் முதல் மீ நம்பரை அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் என்னுடைய சார்ஜஸ் என்னன்றதையும் சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் நீங்கள் அனுப்பினீங்கன்னா அதில் என்ன சந்தி இருக்கா நட்சத்திர சந்தியா பாத சந்தியா லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது இந்த இப்போ நடக்கக்கூடிய கிரக சாரங்கள் பொறுத்தும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷத்தை பொறுத்தும் என்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதற்கேற்ற மாதிரி எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ஒன்னு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்க அஞ்சாம் இடமும் ராசியும் பரிவர்த்தனை யோகம் வரைகிறது அதாவது அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் அஞ்சு பன்னெண்டுக்கு அதிபதி அவர் வந்து ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது அபரிமிதமான ஏற்றம் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கிறது ஏன்னா இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது உங்களுடைய ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துலேருந்து சனி பகவான் ஏழரை சனி முடிச்சுட்டு அவர் மூணாம் இடத்துக்கு போய் ஒரு பெரிய ரிலீஃபை கொடுத்துருக்கார் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா இவ்வளோ நாள பெரிய செட்பேக் ஆனதுனால சனி பகவான் மாறின அடுத்த நாள் காத்தாலும் வந்து ஒரு பெரிய சேஞ்சு தடால் மாற்றங்கள் ஒரே டயத்துல வந்துடாது கொஞ்சம் மெதுவாக வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் யூ கேன் சி எ லைட் இன் டனல்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு வெளிச்சம் வந்து தென்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலமாகவே இந்த இது அமைய அதற்கு முத்தாய்ப்பாக இந்த வாரம் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்கவர் அவர் உங்களுடைய ராசியிலேயே வந்துடுறார் அதனால வந்து பதினொன்றாம் அதிபதியும் உங்களுடைய ராசியில இருக்கிறது பெரிய விசேஷம் குரு பகவானால் பார்க்கப்படுறது அதோட பெரிய விசேஷம் பத்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி எல்லாருமே சேர்ந்து மூன்று கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி வரும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும் ஏன்னா குரு பகவான் பார்க்குற ஏழாம் அதிபதியையும் பார்க்குறார் அதனால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த ஆனால் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக முயற்சிகள் தடங்கள் வந்தால் இருந்தாலும் அந்த முயற்சியில் நீங்கள் நிச்சயமாக வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையான ஆனால் பதினொன்றாம் அதிபதி ராசியிலேயே இருக்கிறதுனால அதாவது சுக்கர பகவான் எல்லா விதமான விஷயங்களிலும் தொழிலில் பெரிய வெற்றி அபரிமிதமான லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதினாறாம் தேதி கார்த்தால் வரலாம் ஒரு அஞ்சரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் பதினாறாம் தேதி வரலாம் பார்த்த இல்லையானால் ஓவருடைய புணர்ப்பு யோகம் அமையிறது முயற்சிகளில் சிறு சிறு சுணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவர்களுக்கு இப்போ வந்து வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பதினாறாம் தேதி கார்த்தாலிருந்து பதினெட்டாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி எட்டு மணி வரல முருகர் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில சற்று முன்னேற்றம் இருக்கக்கூடிய பாக்கியம் உண்டு அதை தவிர வந்து புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது எப்போது அப்படின்னா பதினெட்டாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டு மணியிலிருந்து இருபதாம் தேதி கார்த்தால் ஒரு பதினொன்றரை மணி வர்லம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு சந்திர யோகம் அமையிறது கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது குரு சந்திர யோகம் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் குரு சந்திர யோகம் அமையிறதுனால நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ரெண்டாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால சற்று பேச்சில் கவனமாக இருக்கணும் பட்டுன்னு பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொருள் வரவிற்கு பணவரவிற்கு தடை இருக்காது கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபதாம் தேதி மத்தியானம் ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒரு அஞ்சரை மணி வரலாம் அங்கே வந்து இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் எஸ்பெஷலி இந்த ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க ரைட்டர்ஸு அதை தவிர கவிஞர்கள் அதை தவிர வந்து டீச்சர்ஸாக இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதை தவிர வந்து இந்த கோல்ஸ்மித்து வைர நகை வியாபாரிகள் நகை வியாபாரிகள் தங்கம் விற்பனை செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த வாரம் வந்து நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியை போய் கொண்டாடிட்டு வாங்கோ வியாழக்கிழமை அன்றைக்கி தட்சிணாமூர்த்தியை போய் கும்பிட்டுட்டு சேவிச்சுட்டு வாங்கோ அவருக்கு ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் வந்து கொடுத்துட்டு வாங்கோ உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் கண்டிப்பாக வரும்